அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R channel விடுகதையும் அதற்குரிய விடைகள் அதற்குரிய படங்கள் என்று சொல்லக்கூடிய பதிவு தான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய விடுகதை பதிவு, பூமியே பூமியிலே வளராத மரம், கிளை உண்டு இலை இல்லை, மான் கொம்பு. ஓங்கி வளர்ந்தவன் ஒரு பிள்ளை மட்டுமே பெற்றான், வாழை. கரையிலே போகிற கண்கவர் பாப்பாவுக்கு முதுகிலே மூன்று சுழி, அது என்ன? அணில். காகிதம் கண்டால் கண்ணீர் விடும், முக்காடு போட்டால் மூலையில் அமரும், அது என்ன? பேனா. கிட்ட இருக்குது பட்டணம், எட்டித்தான் பார்க்க முடியவில்லை, அது என்ன? முதுகு. காயும் காய்க்கும் பூவும் பூக்கும், கையை நீட்டினால் குத்தியும் கிழிக்கும், அது என்ன? கள்ளிச்செடி. பச்சை கிளி பறக்க முடியாத கிளி, கொம்பிலே இருக்கும் குள்ளக்கிளி, அது என்ன? மாங்காய். இவர்கள் இருவரும் சேர்ந்தால் ஒரு தலை உருளும், யார் இவர்கள்? கத்தரிக்கோல். கூடவே வருவான், ஆனால் பேச மாட்டான், அவன் யார்? நிழல். ஆழத்திலே புதைந்திருப்பான், வெளியில் கிடக்கும், அது என்ன? வெளிச்சம் தருவான், அவன் யார்? முத்து. இருந்த இடத்தில் இருந்தபடியே சேதிகள் பரிமாற உதவும், தபால் பெட்டி. உயர மரத்திலே உச்சாணி கிளையிலே தொட்டில் கட்டி ஆடுது, அது என்ன? தூக்கணாங்குருவி. உணவை எடுப்பான், ஆனால் உண்ணமாட்டான், அவன் யார்? அகப்பை. தண்ணீர் இல்லாமல் வளரும், தரையில்லாமல் படரும், அது என்ன? தலைமுடி. ஒரு சான் குள்ளனுக்கு குடுமி மட்டும் அரைச்சான், அது என்ன? தேங்காய். தாழ்பால் இல்லாத கதவு, தானாக மூடி திறக்கும் கதவு, அது என்ன? இமை. அரச மரம் தூங்க, ஆலமரம் தூங்க, அவனியெல்லாம் உறங்க, அவன் ஒருத்தன் மட்டும் உறங்கவில்லை, அவன் யார்? மூச்சு. ஆற்றில் அலையுது தம்பி, அழுக்கெல்லாம் விழுங்குது தம்பி, அது என்ன? மீன்.
அவனிடம் ஆயிரம் முடிச்சுகளும் உண்டு, ஆயிரம் ஓட்டைகளும் உண்டு. அவன் யார்? கயிற்றுக்கட்டில். விடுகதையும் அதற்குரிய விடைகளையும் பார்த்தோம். இந்த விடுகதை விடைக்குரிய படங்கள் இதுடன் இணைக்கப்படும். நன்றி, வணக்கம். வணக்கம். TAMIL K S R channel விடுகதையும் அதற்குரிய விடைகளும் பார்த்துட்ருக்கோம். விடுகதையும் அதற்குரிய விடைகளும் கொடுக்கப்பட்டிருக்கு, அதற்குரிய படங்களும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த படத்தையும் விடுகதையும் பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.